நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். தைராய்டுன்னு ஒரு குறைபாடு ஒன்று இருக்குது. அந்த சுரப்பி போதுமான அளவு ஹார்மோன்களை சுரக்காமல் விடுவது அல்லது அதிகப்படியாக சுரப்பது. இதனால் உடல் பருமன் அல்லது மெலிந்து போகிறது அல்லது கன்சீவ் ஆவதில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தாமதங்கள், இதற்கு இந்த தைராய்டு ஒரு காரணமாக இருக்குது. இந்த தைராய்டுக்கு ஆரம்ப நிலையில் மிக சாதாரண எளிய சிகிச்சையிலே குணமாக்க முடியும் ஆங்கில மருத்துவம் மற்றும் பல்வேறு மருத்துவங்களில். அது சற்று கடுமையானாலும் சரியான மருத்துவத்தை மேற்கொண்டால் குணமாக்கிடலாம். அதோட நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், எந்த மாதிரி உணவுகளை உட்கொண்டால் இந்த தைராய்டு சுரப்பு மிக சரியான சமச்சீராக சுரக்கும், தைராய்டு குறைபாடுகள் வராது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதற்கு ரெண்டு வற்றல் நல்ல உங்களுக்கு பலனை தரும், பயனை தரும். ஒன்று சுண்டைக்காய் வற்றல், இன்னொன்று மணித்தக்காளி, மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க, மணித்தக்காளின்னு சொல்லுவாங்க. இந்த வற்றல் இது ரெண்டுமே நீங்கள் கடையில் கிடைக்கும். மளிகை கடையிலோ நாட்டு மருந்து கடையிலோ சுண்டைக்காய் வற்றலோ அல்லது மணித்தக்காளி மணத்தக்காளி வற்றலோ கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் வாரத்தோறும் ரெண்டு மூன்று நாள் வாரத்திற்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹார்மோன் சுரப்புகளை சரியாக சமச்சீராக சுரக்கக்கூடிய திறனை இந்த கசப்பு சு சுவையுடைய இந்த காய்களில் இருக்குது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.